நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க சிஸ்டர். பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா? சிவன் உடைய பாக்கியம், சிவபாக்கியம் சிஸ்டர். Wow super. என்ன ஒரு explain. Thanks so much sister. Sakthivel hi hello வணக்கம். ஹாய் தேவா செல்லக்குட்டீஸ் அக்கா எப்படியெல்லாம் சமாளிக்கிறாங்க பட்டு செல்லக்குட்டிய புஜ்ஜு குட்டி. அப்புறம் பாருங்க ப்ரோ, மணி பதினோரு மணி ஆகுதா இல்லையா? இன்னமும் தம்பி தூங்காம இருக்கான். காலையில பாருங்க மீதி ரெண்டு பேர் தூங்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே காலையில சீக்கிரமா ஏஞ்சிருவாங்க. இவர் எழுப்பி விட்டாலும் அந்த ரூம்ல இருந்து ஏஞ்சி இந்த ரூம்ல படுத்து தூங்குவார். காணாங்க நம்ம தேடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தா எங்க தூங்கிட்டு இருப்பாரு. ஃபோனு ஆஃப். உங்க மேம் கிட்ட சொல்லிட்டு நான். ஸ்கூல்ல தூங்குனியா நீ? ஸ்கூல்ல தூங்குனியா? ஆ, இதுக்கப்புறம் ஸ்கூல்ல தூங்க வைக்க வேணாம் சொல்றாரு. ஸ்கூல்ல தூங்க வேண்டியது மணி பதினொரு மணி ஆகுது, இன்னும் தூங்காம இருக்க வேண்டியது. காலைல எழுப்ப எழுப்ப ஏந்திரிக்க வேலையே கிடையாது. ரெண்டு பேர் தூங்குனாங்களா இல்ல தம்பி? தம்பி அண்ணனும். இப்போ ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணாங்க, போய் ஆஃப் பண்ணிட்டு படு போ. சாப்பிட்றியா? சாப்பிட்றியா? டைம் என்னப்பா ஆகுது இன்னும் ஃபோன் கேட்குற? சக்திவேல் சக்தி ஹாய் ஹலோ வணக்கம். திருப்பூர் எம்ப்ராய்டரி ஆப்ரேட்டர் அப்படிங்களா? Okay super bro. Krishnan bro super super. சொந்த ஊர் எந்த ஊர் சொல்லுங்க ப்ரோ? இனியா அண்ட் அனன்யா அக்கா சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. சாம்பார் சிஸ்டர் ஓகே சூப்பர். என்ன சாம்பார் சகோதரி? நாளை ஆடி அமாவாசை, இதெல்லாம் செய்யக்கூடாது வருது மெசேஜ் வருது. என்னன்னு சொல்லிருக்கலாம். ஆனா கரண்ட் சௌரிஷியோ கரண்ட் தேவையில்லாமலாம் பண்ணாத. நாளை ஆடி அமாவாசையில் மறந்தும் இவற்றை செய்யாதீர்கள். என்னென்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்கலாம். சாப்பிட்டேன். ஓகே. பிள்ளை முகத்தை மாற்றி பயமுறுத்த வேண்டாம். பிள்ளையை முகத்தை மாற்றி பயம்.
நான் பத்து தேவர பத்து தேவர.
ஆமா பயப்படுறாங்க பாருங்க சிஸ்டர். கரண்ட்ல கை வச்சிட்டு போற நீ.
அதுலயும் பயந்துட்டாலும். அக்கா நீங்க தூங்க போலியா? சீக்கிரம் தூங்குங்கள் அக்கா ப்ளீஸ். நீங்க தான் சொன்னீங்க லைவ் முடிக்க வேணாம். இருங்க, அமாவாசை அன்னைக்கு போவாதீங்க. என்ன இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்திருக்கு. அதை நான் சொல்றேன், கேட்டு போங்க. ஓகேங்களா? ஆடி அமாவாசையில் மறந்தும் இவற்றை செய்தார். ஆரம்பமே அமக்கலம் வருது. ஆடி அமாவாசையில் மறந்தும் இவற்றை செஞ்சிடாதீங்க. வாசலில் கோலமிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வாசலில் கோலமிடக்கூடாது. வீட்டை சுத்தம் செய்யவோ சமையலறை பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. வீட்டை சுத்தம் செய்யவோ சமையலறை பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. சுத்தம் செய்யக்கூடாதா? முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். வெளி ஆடைகள் சாரி வெளி ஆட்களை வீட்டிற்குள் அழைத்து உணவளிக்க கூடாது. வெளி ஆட்களை வீட்டிற்குள் அழைத்து உணவளிக்க கூடாது. காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையலில் படையலிட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் இட வேண்டும். நெற்றியில் குங்குமம் திருநீறு இல்லாமல் இருக்கக்கூடாது. என்ன எல்லாமே ஓகே. அலமேலாமா, வீட்டை சுத்தம் செய்யவோ சமையலறை பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாதாமே.
ம். அப்படித்தான் சில பேர் சொல்றாங்க.
அமாவாசைக்கு ஆ இப்போ ஓரளவுக்கு வந்து அந்த சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே கழுவின்னு நினைக்கிறேன் வீடு வாசல்லாம் இல்ல?
ம்.
ஓகே.